Hello friends, இது ஒரு E S P card trick. So இதில் five set of E S P symbols இருக்குது. நல்லா நம்ம ஷஃபிள் பண்ணுறோம், இதை நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். ஸ்பெக்டேட்டர் நல்லா கட் பண்ணுறாங்க. எத்தனை முறைனாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா கட் பண்ணுறாங்க. Spectator select any one card. ஏதாவது ஒரு கார்டை செலக்ட் பண்ணுறாங்க. ஸ்பெக்டேட்டர் ஏதோ ஒரு கார்டு செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் டுவெண்ட்டி ஃபைவ் கார்ட்ஸ் இருக்குது. ஒரு கார்டு எடுத்து வச்சுட்டோம். டுவெல் கார்ட்ஸை தனியாக பிரிச்சிடலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve. Twelve card இங்கே இருக்குது, டுவெல் கார்டு இங்கே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கார்டை டேர்ன் பண்ணுறோம், not match. இந்த ரெண்டு கார்டை டேர்ன் பண்ணுறோம், not match, match, not match, not match, not match, not match, match, not match, not match, not match, not match. இது எந்த கார்டுமே மேட்ச் ஆகலை. ஸோ இந்த ஒரு சிம்பிள் மட்டும்தான் மேட்ச் ஆகிருக்கு. ஸ்பெக்டேட்டர் டச் பண்ண கார்டை டர்ன் பண்ணால் அது வந்து ஸ்கொயர். ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு மட்டும்தான் மேட்ச் ஆகிருக்குது.